Hi friends, welcome back to my channel Arsh tamil stories. இன்றைக்கி நம்ம சூப்பரான கதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கிராமத்தில் ரெண்டு விசித்திரமான உயிர்கள் வாழ்ந்து வந்தாங்க. ஒன்று பனி, இன்னொன்று தீ. பனி எப்பொழுதுமே குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருந்தா. அவளை சுற்றிலும் வெண்மையான பனி பூசி மலர்கள் மீதும் பனித்துளிகளை மினுங்கச் செய்தாள். குழந்தைகள் எல்லாரும் பனியை ரொம்ப நேசிச்சாங்க. பனியோட விளையாடும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தாங்க. ஆனால் தீ வேற மாதிரி. அவன் எப்போதும் சூடாகவும் உற்சாகமாகவும் இருந்தான். அவனுடைய ஒளி இரவை பகலாக்கும். மக்கள் சமைக்கவும் இரவில் வெளிச்சம் பெறவும் தீயை ரொம்ப நம்பினாங்க. ஆனாலும் பனிக்கும் தீக்கும் எப்போதுமே ஒரு போட்டி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் தான் முக்கியமானவன் அப்படின்னு தீ ரொம்ப பெருமையோடு சொல்வான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஏ மூலமாக தான் பூமி குளிர்ச்சியாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும் அப்படின்னு பனி சொல்வாங்க. ஒரு நாள் அந்த கிராமத்தில் திருவிழா நடந்தது. குழந்தைகள் எல்லாரும் திருவிழாக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக கிளம்புனாங்க. ஆனால் அந்த கிராமத்தில் திடீர்னு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. கிராம மக்கள்லாம் உணவுகளை சமைக்க முடியாமல் தவிச்சாங்க. அது ஏன்னா கிராமத்தில் பனி அதிகமாக இருந்ததால் அடுப்பு எல்லாமே அணைஞ்சு போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்த கிராம மக்கள் உடனே தீயிடம் ஓடினாங்க. நீ தான் எங்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். பனி அதிகமாக சூழ்ந்ததால் நாங்களாம் சமைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்தைகள்லாம் பசியால் வாடுறாங்க அப்படின்னு கிராம மக்கள் தீயிடம் சொன்னாங்க. தீ உடனே உதவி செய்தான். தன்னுடைய நெருப்பை பரப்பி மீண்டும் அடுப்புகள்லாம் எரிய செய்தான். மக்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பனி அதை பார்த்ததும் ரொம்ப கஷ்டப்பட்டா. அப்போ என்னை யாரும் மதிக்கலையா அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டா. ஆனால் அடுத்த நாளே இன்னொரு பிரச்சனையும் வந்தது. தீ அதிகமாக பரவியதால் அந்த கிராமமே ரொம்ப சூடாயிடுச்சு. கிராம மக்கள், குழந்தைகள்னு யாராலையும் வெளியே வரவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போது மக்கள் பனியிடம் ஓடினாங்க. பனியே, நீ தான் உதவ வேண்டும். இந்த சூட்டை எங்கள் கிராம மக்களால் தாங்கவே முடியல. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க. பனி உடனே குளிர்ந்த காற்றை அனுப்பினான். அவளுடைய பனித்துளிகள் சூட்டை குறைத்து கிராமமே குளிர்ச்சியாயிடுச்சு. மக்கள் அதை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க.
இதையெல்லாம் பார்த்ததும் தீக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ நான் யாருக்கும் தேவைப்படாமல் போயிட்டனோ அப்படின்னு மனசுக்குள்ளேயே தீ ரொம்ப நொந்து போனான். இப்படி பனியும் தீயும் தனித்தனியாக உதவி செய்தாலுமே கிராம மக்கள் கஷ்டத்தையே அனுபவிச்சாங்க. இதுக்கு ஒரு முடிவு வரணும்னு நினச்சி அந்த கிராமத்தில் ஒரு முதியவர் தீயையும் பனியையும் வரவழைச்சு பேசினார். பிள்ளைகளே, உங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டி தேவையே இல்லை. இந்த உலகிற்கு ரெண்டுமே தேவைதான். பனி இல்லாமல் குளிர்ச்சி கிடையாது, தீ இல்லாமல் ஒளியும் உணவும் கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் சமநிலையில் இருந்தாதான் உலகம் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு அறிவுரை சொன்னார். உடனே பனி சொன்னா, உண்மையிலே நான் மட்டும் இருந்தால் இந்த உலகம் பனியிலே உறைஞ்சு போயிடும். அதற்கு தீ சொன்னா, இல்லை, நான் மட்டும் இருந்தால் இந்த உலகம் எரிஞ்சு சாம்பலாயிடும். சரி, இனிமே நாம் வாதம் செய்யவே கூடாது. நாம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இந்த கிராம மக்களுக்கு நல்லது பண்ணுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் உறுதி செஞ்சுக்கிட்டாங்க. அன்னையிலேருந்து குழந்தைகள் பனியையும் தீயையும் ஒன்றா நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போலேருந்து கிராம மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஒவ்வொருவருக்குமே தனித்தன்மை இருக்குது. யாரையுமே நம்ம குறைச்சி மதிப்பிடவே கூடாது. எல்லாமே ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் உலகமே சந்தோஷமாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இதோட முடிஞ்சுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.